Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்டியான பாதுஷா ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பாதுஷா செய்ய ஒரு கப் அளவுக்கு மைதா மாவை எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இந்த மாவில் ஒரு சிட்டிகை அளவு பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த பிறகு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். மாவை ரொம்ப அழுத்தியும் பிசையக்கூடாது. பாதுஷா செய்யறது ரொம்ப ஈஸி. பாதுஷாவுக்கு சர்க்கரையும் குறைவான அளவு தேவைப்படுறதுனால எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாதுஷாவை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி கையில் பிடிச்சா உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் நமக்கு பாதுஷா லேயர் லேயராக வரும். அதுக்கப்புறமா இதோட தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மாவை நல்லா பிணைஞ்சிக்கலாம். மாவை ரொம்ப அழுத்தியும் பிசையக்கூடாது. மாவை பார்க்கும்போதே பாருங்கள், நமக்கு சாப்பிட்ணுன்ற ஒரு ஆசை வருது. இந்த மாவு 2 மணி நேரம் ஊறட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நாம் சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் மாவுக்கு 2 கப் அளவுக்கு சர்க்கரையை எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம மாவு எந்த கப்பில் எடுத்துக்கணுமோ அந்த கப் அளவுக்கு 2 பங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். மாவை ஒரு கரண்டி போட்டு தொலைவி விட்டுனே இருக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இதோட 2 ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். இந்த பாகோட நான் 2 ரோஸ் பெட்டல்ஸை சேர்த்துன்னு இருக்கிறேன். நீங்கள் குங்குமப்பூவை கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு நாம் பாகை ரெடி பண்ணிக்கலாம். பிசைஞ்சு வச்ச மாவு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். நாம் பாதுஷா எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவை உருண்டை உருட்டி உள்ளங்கையால் இந்த ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெயில் நாம் ஒரு 4 4 பாதுஷாவாக போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாதுஷா கோல்டன் ப்ரௌன் நிறம் வர்ற அளவுக்கு நாம் எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரியான இனிப்பு வகைகளில் நாமளே ஒரு வெள்ளி செவ்வாய்க்கிழமைங்களில் செஞ்சு சாமிக்கும் படைக்கலாம், நாமளும் சாப்பிட்லாம். நாமளே செய்யறதுனால நமக்கு ஒரு சந்தோஷமும் கூட. பாதுஷா நல்லா நிறம் மாறியாச்சு. நாம் இதை எடுத்து சர்க்கரை பாவில் ஊற வச்சுக்கலாம். எடுத்த சூடோடையே நம்ம சர்க்கரை பாவில் பாதுஷாவை போட்டுடலாம். நல்லா ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இதே போல் எல்லா பாதுஷாவையும் நம்ம எண்ணெயில் பொரித்து சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம செய்கிற எதையுமே அழகாக்கும், சுவையாக்கும். சர்க்கரை பாகுலையும் 4 நாளாக போட்டு நல்லா ஊறின பிறகு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நாம் செய்கிற இந்த பாதுஷாவை 3-4 நாள் கூட வச்சு சாப்பிடலாம். நம்ம கடையில் வாங்கிறதுனால எந்த ஆயிலில் செய்கிறாங்களோ என்னமோ தெரியாது. இந்த மாதிரி நம்மளே நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கறதுனால ஆரோக்கியமும் கூட. பாதுஷாவில் சர்க்கரையினுடைய அளவு குறைவாக இருக்கிறதுனால பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வர எல்லாருமே சாப்பிடலாம். எனக்கு பாதுஷா தான் ரொம்ப பிடிக்கும்.
நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாதுஷாவை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். நேரமும் குறைவான அளவு தான் தேவைப்படும். மீண்டும் நல்ல ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.